ஜெய் மோடி சர்க்கார், ஜெய் ஸ்ரீராம். இனிமேல் தான் பார்க்க போறீங்க மோடிஜியோட ஆட்டத்தை. காமிச்சிட்டாருல்ல சிந்து நதி நீர் நிறுத்தம். இன்னைக்கு பாகிஸ்தான் மக்கள் நொந்துட்டு கிடக்கிறான், செத்து போகிற அளவுக்கு துடிச்சிட்டு கிடக்கிறான். ஏன்? அப்போ இந்த வழியெல்லாம் இந்திய மக்கள் மேலே அந்த தீவிரவாதிகள் தாக்கும்போது எப்படி இருந்திருக்கும் ஒவ்வொரு இந்தியனுக்கும். அடே சாமி, 26 பேர் செத்த வீட்டுகளுக்கு இந்த ராகுல் காந்தி போகலை. ஆனால் ஒரே ஒரு முஸ்லீம் இருந்திருக்கார், அவங்க வீட்டுக்கு போகிறான். அப்போ இந்த இந்திய ஜனநாயகத்தை ஆண்ட காங்கிரஸ் கட்சியோட நிலைமை என்னன்னு நினச்சி பாருங்க. இந்த சுந்தரவல்லி தமிழ்நாட்டில், சீமான், இவங்கெல்லாம் எதுக்காக சிந்து நதி நீரை தடுக்க கூடாது கூடாதுங்கிறாங்க? உங்களுக்கு என்ன ஆகுது? உங்களுக்கு என்ன ஆகுது? உங்களுக்கு என்ன நோட்டுது? ஓட்டு வங்கி அரசியலாக பண்ணிட்டு போ, அதுக்கு நீ என்னென்னமோ பண்ணிட்டு போ. ஆனால் இந்திய தேசம் என்று வரும்பொழுது அத்தனை பேரும் ஒன்றாக இருக்க வேண்டும். வாங்க எல்லாரும் ஒன்றா நிற்போம், அப்படி பேசணும். ஒரு கட்சி தலைவன் நீ சிந்து நதி நீரை கை வைக்கக்கூடாது, நீ யார் யா சொல்கிறதுக்கு? அது இந்திய அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கிற முடிவு. எத்தனை காலம் பொறுத்துக்கிறது? அப்போ பாகிஸ்தான்காரன் வந்து இந்தியாவை அடிச்சுட்டு இருப்பான், இந்தியாவில் சேர்த்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்து நீங்கள் சந்தோஷப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் இந்துக்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அதை பற்றி கண்டுக்கவே மாட்டீங்க. என்னடா உங்கள் அரசியல் நாடகம்? இதை விட கேவலம் வேறு ஏதாவது இருக்குதா? சொந்த நாட்டுக்கே துரோகம் பண்ணக்கூடிய இந்த நயவஞ்சக கூட்டத்தை அழித்தொழிக்க வேண்டும் முதலில். அப்பொழுதுதான் இந்த தீவிரவாதிகள் எவனும் வரமாட்டான். தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்களே, நீங்களாம் சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றீங்களா? கேட்குறேன், என்ன மனுஷத்தன்மை இது? சிந்து நதி நீரை நிறுத்தணுன்னு அகண்டுட்டானுங்க. அந்த பாகிஸ்தான் பிரதமர் கெஞ்சுறான், ஐயோ சாமி, நாங்களே தீவிரவாதியை விசாரிச்சுக்கிறோம், நீங்கள் தயவு செஞ்சு சிந்து நதி நிறுத்த. என்ன வெங்காயத்துக்கு நாங்கள் நிறுத்தக்கூடாது? ஏன் நாட்டு தண்ணியவே குடிச்சிட்டு ஏன் நாட்டுக்கே துரோகம் பண்ணுற? டே, தண்ணி குடிச்ச வீட்டுக்கு துரோகம் பண்ணலாமா? நீ பண்ணுனி இல்லை, அழிஞ்சு போங்க, அழிஞ்சு போங்க பாகிஸ்தான் மக்களே. இதை நாங்கள் பார்க்குறோம், பார்த்துட்டு தான் இருப்போம். எத்தனை காலத்துக்கு மனசை கல்லை கட்டி மனசை நெஞ்ச மனசை கல்லாக்கிட்டு இருக்கிறது? ஏன் இந்திய மக்களுக்கு பிரதமர் பதில் சொல்ல வேண்டாமா? இப்படி நீங்கள் அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க, நாங்கள் ஆமா சாமி ஆமா சாமி போட்டுக்கிட்டே கிடக்கணுமா? இது காங்கிரஸ் ஆட்சி இல்லை கண்ணா, ஆள்றது மோடி ஆட்சி. அவருடைய இன்னொரு முகத்தை பார்த்துட்டீங்கல்ல. 48 மணி நேரத்தில் வெளியே போடான்னாரு பாகிஸ்தான்காரனுங்களை, போயிட்டீங்க. இப்போ வெளிநாட்டிலேருந்து பங்களாதேஷ் இவங்கெல்லாம் வந்து கணக்கெடுத்துட்டு இருக்கிறாங்க. எல்லாம் முடிஞ்சிங்க. இனி இந்தியா ஒரு புதிய இந்தியாவாக மாறப்போகுது. இந்த பத்திரிகையாளர் மணி, இந்த ஐயநாதன், இவங்கெல்லாம் அட சாமிகளா, பாகிஸ்தானுக்கு அதை நினைச்சு ஐயோ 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 துடிக்கிறீங்களே. டேய், நீங்கள்லாம் ஏன்டா இந்திய நாட்டில் சோரத்தை திங்கிறீங்களா? இந்திய நாட்டுக்கு துரோகம் பண்ணக்கூடிய கூட்டமாடா நீங்கள்லாம். சீ, மனுஷத்தன்மை. நீ எல்லாம் என்ன பத்திரிகையாளர் யூடியூபுக்கு வர்ற? உன்னை யார் வர சொன்னது? ஜெய் மோடி சர்க்கார், ஜெய் அமித்ஷா தர்பார்.